வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு சிற்றிலக்கியங்கள். இந்த பதிவுல சிற்றிலக்கியங்கள்னா என்ன, சிற்றிலக்கியங்களுடைய வகை, சிற்றிலக்கியங்களுடைய அமைப்பு, தோற்றம், எப்படியெல்லாம் சிற்றிலக்கிய நூல்கள் வளர்ச்சி பெற்றது, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. சிற்றிலக்கிய பாடல்கள் சங்ககால பாடல்களை போல உதிரி பாடல்களா இருக்காது. சான்றா சொல்லணும்னா நற்றிணை, குறுந்தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு தொகை நூல்கள்ல ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த பாடல்கள் எல்லாத்தையும் திணை அடிப்படையில வகைப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா காப்பியங்கள். காப்பியங்கள்ல நீண்ட நெடிய பாடல்கள் இருக்கும். இந்த பாடல்களுடைய கருத்து ஒரு தொடர்கதை போல இருக்கும். ஆனா இந்த சிற்றிலக்கியம் உதிரி பாடல்களாகவும் இல்லாம இந்த மாதிரி காப்பியங்கள் போல பெரிய பாடல்களாகவும் இல்லாம ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாதிரி இருக்கும் பாடல்கள். அதனால பாடல்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாகவும் அதனுடைய கருத்துக்கள் கேட்கறதுக்கு இனிமையானதாகவும் இருக்கும். சிற்றிலக்கியங்களை பிரபந்தங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரபந்தம் அப்படிங்கிற வட சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா கட்டுதல், இல்லைன்னா நன்கு கட்டப்பட்டவை அப்படிங்கிற பொருள் கொள்ளலாம். இந்த பிரபந்தம் அப்படிங்கிற சொல் மூலமாவே சிற்றிலக்கிய பாடல்கள் நல்ல கருத்துக்களை கொண்டவை அப்படிங்கிற பொருளை நம்ம எடுத்துக்கலாம். சிற்றிலக்கிய வகை. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு வகைப்படும் அப்படின்னு சொல்லி பாட்டியல் நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல தமிழ்ல முதன்மை இடம் பெறக்கூடிய நூல்களா சிலவற்றை மட்டும்தான் குறிப்பிடுறாங்க. அது என்ன அப்படின்னா குறவஞ்சி, கலம்பகம், உலா, பரணி, பள்ளு, பிள்ளைத்தமிழ், தூது, அந்தாதி போன்றவை. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது சிற்றிலக்கிய அமைப்பு. சிற்றிலக்கிய பாடல்கள் அல்லது அடி எண்ணிக்கை அளவுல ரொம்ப சிறியதா இருக்கும். அகம் அல்லது புறம் இவற்றில் ஏதேனும் ஒரு துறையை மட்டும்தான் பாடக்கூடியதா அமையும். பாடப்படக்கூடிய கடவுள், மன்னன், வள்ளல் இல்லைன்னா சான்றோர் இவர்களுடைய வாழ்க்கையோட சிறு கூறுகளை மட்டும்தான் விளக்கக்கூடியதா சிற்றிலக்கியங்கள் அமைந்திருக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நாலு உறுதி பொருட்களையும் முழுவதுமா பெறக்கூடியதை நம்ம காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காப்பியங்கள்ல நான்கு உறுதி பொருட்களுமே பேசப்படும். ஆனா சிற்றிலக்கியங்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு உறுதி பொருட்கள்ல ஏதாவது ஒண்ணு அல்லனா ரெண்டை பத்தி மட்டும்தான் விளக்கப்பட்டிருக்கும். தமிழ் பண்பாடு மற்றும் மரபு சார்ந்த கருத்துக்களும் சிற்றிலக்கியங்கள்ல இடம்பெறுகின்றன. ஏற்கனவே சொன்னேன், பாடப்படக்கூடிய கடவுள், மன்னன், வள்ளல், சான்றோர் இவங்களுடைய வாழ்க்கையோட சிறு கூறுகளை மட்டும்தான் விளக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விளக்கக்கூடிய துறையையும் ரொம்ப தெளிவா விளக்குது இந்த சிற்றிலக்கியங்கள். அளவுல ரொம்பவே சின்னதா இருக்கிறதுனால படிக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையானதா இருக்கும். காப்பியங்கள் போல உலக பார்வை இல்லாம ஒரு வட்டார சார்புடையதா இந்த சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றன. சிற்றிலக்கியங்கள்ல அதிகமா பக்தி சார்ந்த நூல்கள் தான் காணப்படுகின்றன.
சிற்றிலக்கிய காலம். சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய ஆற்றுப்படை. இந்த ஆற்றுப்படை இலக்கியங்கள் சங்க காலத்திலேயே தோற்றம் பெற்றாலும் கூட சிற்றிலக்கிய வளர்ச்சியோட எல்லையான கிபி பதினைந்து, பதினாறு, பதினேழாம் நூற்றாண்டை சிற்றிலக்கிய தோற்றமா சொல்றாங்க. இன்னும் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா நாயக்கர் காலத்தை தான் சிற்றிலக்கிய காலம் அப்படின்னு சொல்றாங்க மூத்த ஆசிரியர்கள். அடுத்து சிற்றிலக்கிய வளர்ச்சி. சிற்றிலக்கிய வளர்ச்சியை பல வேறு ஆசிரியர்கள் பல மாதிரி சொல்லியிருந்தாலும் கூட முனைவர் ந வி ஜெயராமன் அவர்களுடைய கருத்து மிக எளிமையானதா இருக்கும். இவர் சிற்றிலக்கியத்தோட வளர்ச்சியை ஒரு விதையில ஆரம்பிச்சு அது மரமாகி அதுல காய் காய்ச்சி அது கனிஞ்சது வரைக்கும் சிற்றிலக்கிய வகையை காலத்தின் அடிப்படையில மையமிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு சொல்லி இதுல பார்க்கலாம். தொல்காப்பியர் காலத்துல சிற்றிலக்கிய வித்து இடப்பட்டு, அதாவது விதை இடப்பட்டு சங்க காலத்துல ஆற்றுப்படையாக முளைவிட்டு ஐந்தாம் நூற்றாண்டில் அந்தாதியாக துளிர்த்தது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து ஏழாம் நூற்றாண்டில் கோவை என்ற செடியாகி, எட்டாம் நூற்றாண்டில் உலா என்ற மரமாகி, ஒன்பதாம் நூற்றாண்டில் கலம்பகம் என்னும் கிளையாக கிளைத்து பெருகியது அப்படின்றாரு. பதினொன்றாம் நூற்றாண்டில் சதகம் பரணி என்னும் அரும்பு விட்டு, பனிரெண்டாம் நூற்றாண்டில் பிள்ளைத்தமிழ் எனும் மொட்டாகி, பதினாலாம் நூற்றாண்டில் பள்ளுவாக காய்த்து, பதினெட்டாம் நூற்றாண்டில் குறவஞ்சியாக கனிந்தது சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சிற்றிலக்கிய வளர்ச்சியை ஒரு விதையில ஆரம்பிச்சு காய் கனிந்தது வரைக்கும் வகைப்படுத்துறாரு முனைவர் ந வி ஜெயராமன் அவர்கள். இதை படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையானதா இருக்கும். வளர்ச்சியை காலகட்டம் அடிப்படையில ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு மரத்தோட ஒப்பிட்டு படிச்சா நினைவுல எப்பவுமே தங்கும். இப்போ சிற்றிலக்கியங்கள்னா என்னன்னு பார்த்தாச்சு, அதோட வகை என்னன்னு பார்த்தாச்சு, அடுத்து சிற்றிலக்கியங்கள் எப்படி இருக்கும், அதாவது அமைப்பு, அதை பத்தி பார்த்துட்டோம். சிற்றிலக்கியங்கள் தோற்றம், அதனுடைய வளர்ச்சி இதையும் பார்த்தாச்சு. அடுத்ததான் சிற்றிலக்கியத்தோட சிறப்புகள். இதை சிற்றிலக்கிய பயன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா சிறப்புகள்னு வச்சுக்கலாம். என்னென்னங்கிறத இதில் பார்ப்போம். சிற்றிலக்கியத்தின் மூலமா ஓரளவுக்கு தமிழ் பண்பாட்டினை அறிய முடியும். அது மட்டும் இல்லாம சிற்றிலக்கியங்கள் அளவுல சிறியதா இருக்கிறதுனால படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையானதா இருக்கும்னு ஏற்கனவே சொன்னேன். அடுத்து பள்ளு. பள்ளு இலக்கியத்தை படிக்கிறது மூலமா அக்கால மக்களுடைய சமூக வாழ்வியலை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பள்ளு இலக்கியத்துல பள்ளர், பள்ளத்தியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் தங்களுடைய தொழிலான உழவு தொழிலை செய்யறாங்க. அந்த உழவு தொழில் பற்றியும் அந்த மக்களுடைய வாழ்க்கை கூறுகளை பத்தியும் பள்ளு இலக்கியத்தின் மூலமா அறிஞ்சிக்க முடியும். அதனாலதான் அக்கால மக்களின் சமூக வாழ்வியலை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் தெய்வங்கள் மீதான சிற்றிலக்கியங்கள் மூலமா ஊரோட வரலாறு, புராண கதைகள், மக்களுடைய வழிபாட்டு முறை இதெல்லாம் அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்ததா பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கிய வகையில அழகியல் சிந்தனைகள் இடம்பெறுவதை பார்க்கலாம். அதாவது ஒரு குழந்தை பிறந்து அதனுடைய பருவ நிலைகளை வச்சு அது என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத வகைப்படுத்துறத நம்ம பார்க்குறோம். அதனால இந்த அழகியல் சிந்தனை இதுல கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து பெண்களுடைய பண்புகளை சிற்றிலக்கியங்கள் பேசுது. இதற்கு சான்றா எதை சொல்லலாம்னா உலா இலக்கியங்களை சொல்லலாம். பாட்டுடை தலைவன் உலா வரும்போது ஏழு பருவ பெண்களும் அவனை பார்த்து காதல் கொள்றாங்க. அவங்க கொள்ளக்கூடிய காதல் நிகழ்வுகளை அந்த உலாவுல பேசுறாங்க. சிற்றிலக்கிய வகைகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூல்களின் மூலமாகவும் ஒவ்வொரு கருத்துக்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சிற்றிலக்கியங்கள்ல தமிழ்ல முதன்மையா போற்றப்பட்ட சில வகைகளை மட்டும் அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.